ஆக்கிரமிக்கப்பட்டு கொண்டு இருக்கின்ற விடயம் இன்றைக்கு ஒரு டாக்குமெண்ட்ரியாக வந்து தென்னிலங்கையில் இருக்கக்கூடிய ஒரு அரசு சார்பற்ற அந்த அறிக்கை வெளிவந்த நிகழ்வில் தையிட்டியை பற்றியும் குருந்தூர் மேலே வெடுக்குநாறி மேலே போன்ற குறிப்பாக வந்து குச்சவெளி பிரதேசத்தில் வந்து முப்பதுக்கு மேற்பட்ட அப்படிப்பட்ட விகாரைகள் கட்டுறதுக்குரிய பேர் மாற்றங்கள், வணக்கஸ்தலங்களை வந்து பேரில் மாற்றி அமைச்சு பௌத்தமயமாக்குகின்ற வேலை திட்டம், கட்டடம் கட்டுறதுக்கு அடிக்கல் நட்டின அண்டே எதிர்ப்பு தெரிவித்து இது நிப்பாட்டப்படணும் என்ற வந்து மக்களுக்கும் திருப்பி வழங்கப்படுவோம். உரிய தொல்பொருள் சார்ந்த எந்த ஒரு தொடர்பும் கிடையாது. சட்டவிரோதமாக கட்டப்பட்டிருக்கின்றது வந்து நிரூபிக்கப்பட்டு உரிய காணி உரிமையாளர்கள் வந்து சட்டவிரோதமாக வந்து தங்கடை என்று சொல்கிறாங்க. இன்றைக்கும் வழமை போல ஒவ்வொரு போரா போயாண்டு இந்த thaiyiddy பாதிக்கப்பட்ட குடும்பங்களோடு இணைந்து இங்கே அந்த மக்களுக்கு வந்து நீதி நியாயத்தை கேட்டு இந்த போராட்டம் தொடருது. அந்த வகையில் வந்து இந்த இந்தியான் போராட்டத்தில் வந்து விசேஷம் வந்து யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய தங்களுடைய பொதுமக்களுடைய பங்களிப்புக்கும் அப்பால் தென்னிலங்கையில இருந்து இந்த போராட்டத்தை வெல்ல வேணும் என்ற ஒரு விருப்பத்திலே இயங்குகின்ற ஃபாதர்மேர், கத்தோலிக்க மற்றது நொன்னார்சி ஃபாதர்மேர் கொழும்புல இருந்து வந்திருந்தவன். அவை பிரதானமாக வந்து பாதிக்கப்பட்ட மக்களிடம் கதைச்சு இங்கே நடக்கிற உண்மைத்தன்மையை அறிகிறதுக்கு முயற்சித்தவை. அந்த வகையில் வந்து இப்போ இங்கே பொதுமக்களுடைய கதையில அவர்களுடைய நிலப்பாட்டை அறிஞ்சதுக்கு பிறகு இந்த சட்டவிரோதமாக கட்டப்பட்ட அந்த வி விஹாரை என்று சொல்கிற அதுக்கு ஒரு பிக்கு சந்திக்கிறதுக்கு போயிருந்தேன். காலையில் முதல் தடவை போன இடத்துல வந்து அவர் பூசைகளில் வந்து ஈடுபட்டு கொண்டிருக்கிறதாக வந்து அறிவித்து போலீஸார் வந்து இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் வந்து வேறுங்கள் என்று சொல்லி அவர்களை வெளியில் அனுப்பினவர். அப்போ அந்த அந்த ஃபாதர் மேர் ஒரு கிட்டத்தட்ட ஒரு மணித்தியாலம் கிட்ட இருந்து போட்டு போலீஸோ வேறு எவரும் வந்து அவங்கள அழைக்காத இடத்துல வந்து தாங்களாகவே திரும்பி உள்ளே போகிறதுக்கு முயற்சித்தவர். அப்பொழுது பிக்கு அவர்களுக்கு தகவல் அனுப்பியிருந்த வந்து இந்த போய தினம் பண்ணபடியாக வந்து தங்களுக்கு வேலை இருக்குது, ஆகவே இன்றைக்கு சந்திக்க நான் சொல்லி திரும்பியவர். அப்போ அந்த ஃபாதர் மேரும் இங்கே இருக்கக்கூடிய மக்களோடு இணைந்து கொஞ்ச நேரம் இருந்து போட்டு பின்னர் அவர்கள் கோஷம் எழுப்பி இந்த போராட்டத்தை வந்து வெற்றி பெற செய்கிறதுக்குரிய தங்களோட ஆதரவையும் வெளிப்படுத்தி அவர்கள் சென்றிருந்தனர். இப்போ எங்களை பொறுத்தவரையில வந்து உண்மையிலே இந்த போராட்டம் கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமாக நடக்குது. இப்போ ஒன்றரை வருஷத்துக்கு மேலே ரெண்டு வருஷமாக நடக்குது. அந்த அந்த ரெண்டு வருஷத்தில் இங்கே இந்த சட்டவிரோதமாக வந்து தங்களை தனியார் காணிகளை வந்து பறித்த அந்த குடும்பங்கள் எத்தனையோ கஷ்டங்களுக்கு முகம் கொடுத்திருக்கிறோம். அதே போன்று அவர்களுக்கு உறுதுணையாக நிற்கிறதுக்கு வந்து இருக்கின்ற செயற்பாட்டாளர்கள், அரசியல்வாதிகள் கணிசமான நெருக்கடிக்குள்ளே தள்ளப்பட்டிருக்கிறோம். எத்தனையோ வழக்குகள் வந்து ஒவ்வொருத்தருக்கும் எதிராக வந்து இருக்கு. ஆகவே நான் நினைக்கிறேன் இந்த இந்த கஷ்டங்கள் அனைத்தும் வந்து ஒரு கட்டத்தில் வந்து இன்றைக்கு முதல் கட்டமாக வந்து எங்களுடைய சொந்த தமிழர்களிடம் வந்து ஒரு மனசாட்சியை குத்துற ஒரு நிலைமையை உருவாக்கியிருக்கு. அதே நேரம் வந்து பொதுவாக அமைதியாக இவ்வளோ நாட்களாக வந்து இந்த மக்கள் போராடினமே, அவர்களுக்கு நியாயம் இல்லாமல் வந்து போராடினோம் அந்த நிலைப்பாடு படிப்படியாக வந்து பலமடைய தொடங்கியிருக்கு. அண்மை காலமாக ஒன்று மிக தெளிவாக நிரூபப்பட்டிருக்கு, இது சட்டவிரோதமாக கட்டப்பட்டிருக்கின்றது வந்து நிரூபிக்கப்பட்டிருக்கு. அது எவருமே வந்து இன்றைக்கு கேள்விக்கு உட்படுத்துறதுக்கு தயாரில்லை. கேள்வி கேட்கிறதாக இருந்தால் அதுக்கு மாற்றீடாக வந்து ஒரு பேச்சுவார்த்தைக்கு வரையினம் என்றால் எங்களுடைய இந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு வந்து அவர்களுடைய பக்கத்திலேருந்து ஏதோ ஒரு விட்டு கொடுப்புன்னு செய்யலாமோ, இல்லாட்டி வேற ஒரு ஒரு மாற்று காணிக்கு நாங்கள் தயாரோ என்ற கேள்விகளை தான் கேட்குறாங்களே தவிர எந்த ஒரு இடத்துலையும் வந்து இதுக்கு முதல்ல இருந்த அரசாங்கம் இருந்த கா நிலைமை போல இது தங்களுக்குரிய காணி உரிமையாளர்கள் வந்து சட்டவிரோதமாக வந்து தங்களை என்று சொல்கிறாங்க என்ற ஒரு கருத்துக்கு இப்போ இடமே கிடையாது.
மாட்டுக்காணி
ஆகவே நான் நினைக்கிறேன் அதை படிப்படியாக வந்து அந்த உண்மைகள் வந்து நிலைநாட்டப்படுகின்ற ஒரு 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 எல்லையை தாண்டிட்டோம். எங்களை பொறுத்தவரையில வந்து உரிமையாளர்கள் சொல்றதை சொல்ற நிலைப்பாட்டோடு நாங்கள் முற்றுமுழுதாக இணங்குறோம். இந்த காணி வந்து முழுக்க முழுக்க வந்து மக்களுக்கும் திருப்பி வழங்கப்படுவோம். ஏனென்றால் இதில் வந்து இந்த விகாரைக்குரிய தொல்பொருள் சார்ந்த எந்த ஒரு தொடர்பும் கிடையாது. மாறாக வந்து thaiyiddy என்ற பேரில் அந்த விகாரைக்குரிய காணி என்று சொல்லி இங்கே ஒரு இருபது பிறப்பு காணி இங்கே சும்மா இருக்கு. இந்த காணியில தான் இதுக்கு முதல் இருந்த ஆளுநர் ரெஜினோல் குரே வந்து முதற்கட்டமாக வந்து அத்திவாரக்கல்லை வந்து நட்டினார். இப்போ அதுக்கு பிறகுதான் அவர்கள் அதை விட்டு போட்டு வந்து இந்த எட்டு ஏக்கர் காணியோ ஆறு ஏக்கர் காணியோ வந்து பிடிச்சி சவேந்திர சில்வாவை கொண்டு அடிக்கல் நாட்டினார். அடிக்கல் நாட்டின நாள் ஓட அண்மித்த ஒரு ஒரு கிழமைக்குள்ளேயே வந்து டிசிசி கூட்டம் நடைபெற்றது. தெல்லிப்பளை டிசிசி கூட்டம். அதில் இந்த விவகாரம் எங்களுக்கு சொல்லப்பட்ட இடத்துல வந்து எங்களுடைய முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் Selvarajah Kajendren அவர்கள் வந்து அந்த பிராந்திய ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் வந்து எதிர்ப்பு தெரிவித்து அந்த கூட்டத்தில் வந்து இந்த விஹா இந்த அடிக்கல் நாட்டுறதுக்குரிய அந்த வேலை உண்மையிலே சட்டவிரோதம். ஏனென்றால் அதெல்லாம் தனியார்ட காணி என்றது வந்து தெல்லிப்பளை பிரதேச செயலாளராக வலிகாமம் வடக்கு பிரதேச சபையினுடைய தவிசாளர் செயலாளராலையும் ஒப்புக்கொள்ளப்பட்டது. பேருந்து ஏகமனதாக வந்து ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இந்த செயற்பாடுகள் உடனடியாக வந்து நிப்பாட்டப்பட வேணும் என்ற ஒரு முடிவு எடுக்கப்பட்டிருந்தது. அந்த முடிவு எடுக்கப்படுகின்ற பொழுது படையினருக்கு படையினருடைய தலைவர்கள் மூணு பேர் முப்படைகளுடைய தலைவர்களும் போலீசாரும் வந்து அங்கே இருந்தவர். ஆகவே இந்த சட்டவிரோத கட்டடம் கட்டுறதுக்கு அடிக்கல் நட்டின அண்டே எதிர்ப்பு தெரிவித்து இது நிப்பாட்டப்பட வேணும் என்ற முடிவு எடுக்கப்பட்டதுக்கு பிறகுதான் ரெண்டு வருஷமாக வந்து இது கட்டப்பட்டது. ஆகவே இதில் இந்த கட்டடம் வந்து ஒரு விகாரை அல்ல, எங்களை பொறுத்தவரை வந்து அது ஒரு சட்டவிரோத கட்டடம், அது அகற்றப்பட்டே ஆகணும்.
இது இப்போ சிங்கள மக்களுடைய ஆதரவு ஓரளவுக்கு இப்போ வந்திருக்கு. தொடர்ந்து எதிர்பார்க்கலாமா இதை அடுத்த போயாதனங்கள்ல, அடுத்தடுத்த போயாதனங்கள்ல இந்த ஆதரவை?
எங்களை பொறுத்தவரை வந்து இந்த இந்த விகாரே இந்த விவகாரமும் அதே போன்று வடகிழக்கில் வந்து பாரம்பரிய சைவ வணக்கஸ்தலங்களை வந்து பேரில் மாற்றி அமைச்சு பௌத்தமயமாக்குகின்ற வேலை திட்டம், குறிப்பாக வந்து குச்சவெளி பிரதேசத்தில் வந்து முப்பதுக்கு மேற்பட்ட அப்படிப்பட்ட விகாரைகள் கட்டுறதுக்குரிய பேர் மாற்றங்கள் செய்யப்பட்டு தொல்பொருள் திணைக்களத்தால் வந்து பாரம்பரியமான சைவ அடையாளங்கள் வந்து ஆக்கிரமிக்கப்பட்டு கொண்டு இருக்கின்ற விடயம் இன்றைக்கு ஒரு டாக்குமெண்ட்ரியாக வந்து தென்னிலங்கையில் இருக்கக்கூடிய ஒரு அரசு சார்பற்ற நிறுவனம் ஒரு வெளிநாட்டினுடைய நிதி பங்களிப்பு உடன் இன்றைக்கு வெளிக்கொண்டு வந்தது. அப்போ அந்த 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 அறிக்கை வெளிவந்த நிகழ்வுல தையிட்டியை பற்றியும் குருந்தூர் மலை, வெடுக்குநாறி மலை போன்ற முக்கியமான இன்றைக்கு போராட்ட தலங்களாக இருக்கக்கூடிய உதாரணங்களையும் காட்டி வடகிழக்கு முழுதலையும் வந்து இப்படி பிரச்சனைகள் வந்து பரவி இருக்கின்ற என்ற விடயம் அங்கே ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஆகவே எங்களை பொறுத்தவரையில் வந்து இன்றைக்கு கணிசமான ஒரு விழிப்புணர்வு வடகிழக்கில் வந்து நடக்கின்ற கட்டமைப்பு சார்ந்த அந்த இன அழிப்புக்கு அழி இன அழிப்பு தொடர்பாக ஒரு தெளிவு வரக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கின்றது.
சிங்கள மக்கள்
சிங்கள மக்கள் மட்டும் மட்டுமில்லை, நான் என்னை பொறுத்தவரை வந்து இந்த விடயத்தில் அக்கறை செலுத்தக்கூடிய அனைத்து தரப்புகளுக்கும் போய் சேரக்கூடிய வகையில் அந்த நிலைமை உருவாகி கொண்டு வருகிறது. அதை நாங்கள் இன்னும் பலப்படுத்துவோம். இப்போ அந்த வகையில் தான் இப்போ உங்களோட முயற்சிகள் போன்று இது ஒரு ஒரு மக்கள் மயப்படுத்தப்பட்ட ஒரு போராட்டமாக வந்து வளர வேணும். அது நடந்தால் எங்களை பொறுத்தவரை வந்து இந்த சிங்கள பௌத்த பேரினவாதத்துடைய தமிழ் தேச இன அழிப்பு செயற்பாடுகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு பலமான ஒரு அத்திவாரத்தை விடுறதுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தும்.
நன்றி.